தரதில்லை. ஐடி கட்டுறான், நல்லா இப்ப நம்ம நம்ம ஐடி கட்டுறோம், ஜிஎஸ்டி கட்டுறோம், நமக்கு ஒண்ணுமே கிடையாது. ஜிஎஸ்டி கட்டுற வியாபாரி எல்லாம் நடத்துறதா நிக்கிறாங்க, உண்மை. ஜிஎஸ்டி கட்டுற எனக்கு ஆறாயிரம் வரல, ஏன்னா நீ ஜிஎஸ்டி கட்டுற அப்படின்ட்டான். உதாரணத்துக்கு சொல்றேன். அதே மாதிரி ஜிஎஸ்டிங்கிறது நம்ம வந்து அரசாங்கத்தை வளர்க்கறதுக்காக நம்ம உழைச்சி உழைப்ப கொண்டு கொடுக்குறோம். அதுக்கு அண்ணாச்சி ஐம்பது லட்சம் ரூபாய் கண்டிப்பா இன்சூரன்ஸ் கண்டிப்பா கொடுக்கணும். அது ஒரு கோடி ரூபாய் நீங்க அறிவிக்க தப்பு இல்லை. அண்ணாச்சி சொன்னது வந்து ரொம்ப நூற்றுக்கு நூறு உண்மை. அதை நம்ம பாராட்டணும். அதே மாதிரி ஒவ்வொரு சொல்ற கருத்தை ஏற்று கண்டிப்பாக வலுவான ஒரு சமுதாயம் ஆக வேண்டும், வலுவான ஒரு அரசியல் கட்சி நமக்கு அமைய வேண்டும் என்ற உறுதிப்பாட்டோடு செயல்படுங்க செயல்படுங்க என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அண்ணாச்சி பால்பாண்டி நாடார் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக கிராமணி குருநங்குடி ஆதினம் அவர்கள்.
திருச்செந்தூர் ஐயாவழி அருள்வாக்கு சித்தர் பீடத்தின் சார்பாகவும் குருந்தங்குடி ஆதீன சார்பாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு எங்களை அழைத்த நமது தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் நிறுவனர் தலைவர் அன்பு சகோதரர் அவர்களுக்கும் மற்றும் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் மாநில நிர்வாகிகள், அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நடைபெற இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு திருச்செந்தூர் ஐயாவழி அருள்வாக்கு சித்தர் பீடத்தின் சார்பாகவும் குருந்தங்குடி ஆதீனத்தின் சார்பாகவும் நாங்கள் இங்கே கலந்து கொண்டு எங்களுடைய கருத்துக்களை இங்கே சொல்வதற்கு இங்கே இருக்கின்றோம். எங்களது குருந்தங்குடி ஆதீனம் மற்றும் திருச்செந்தூர் ஐயாவழி அருள்வாக்கு சித்தர் பீடத்திற்கு சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நமது நிறுவனர் தலைவர் அவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறார்கள் என்பதை இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். என்றைக்கும் நமது தமிழ்நாடு நாடார் சங்கத்திற்கும் நமது நிறுவனர் தலைவர் அவர்களுக்கும் திருச்செந்தூர் ஐயாவழி அருள்வாக்கு சித்தர் பீடம் மற்றும் குருந்தங்குடி ஆதீனம் உறுதுணையாக இருக்கும் என்பதை இங்கே கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நமது ஐயா வைகுண்டரை நாங்கள் கடவுளின் மறு உருவமாக, விஷ்ணு பகவானின் மறு உருவமாக நாங்கள் உலக அளவில் பரப்பிக் கொண்டு வருகிறோம்.
இறைவனின் மறு உருவமாக, இறை தூதராக நமது தமிழ்நாடு புண்ணிய பூமியில் அவதரித்த கடவுள் நமது ஐயா வைகுண்டர் என்பதை இங்கே நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டும். இந்த ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் சொல்வது என்னவென்றால், ஐயாவழியை சேர்ந்தவர்கள் இந்தியாவின் துணை பிரதமராக வர வேண்டும் என்ற இந்த கருத்தை பதிவு செய்கிறேன். ஐயாவழியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாடு துணை முதலமைச்சர், மத்திய அமைச்சர், மாநில அமைச்சர் பதவிகளுக்கு ஐயாவழியை சேர்ந்தவர்கள் வர வேண்டும் என்று கருத்தை இந்த ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஐயாவழியை சேர்ந்தவர்கள் பதினைந்துக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இங்கே தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தை இங்கே நாங்கள் பதிவு செய்கிறோம். ஐயாவழியை சேர்ந்தவர்கள் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களாக இங்கே வர வேண்டும் என்கின்ற கருத்தை நாங்கள் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நமது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் குலசேகரப்பட்டினத்தில் அங்கே விண்வெளி ஆராய்ச்சி அந்த நிறுவனத்தை, ராக்கெட் ஏவுதளத்தை அங்கே தொடங்கியிருக்கிறார்கள். அதற்கு நமது பெருந்தலைவர் காமராஜர் பெயர் அல்லது ஐயா வைகுண்டர் பெயரை வைக்க வேண்டும் என்று நமது தமிழ்நாடு நாடார் சங்கம் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சுமார் ஒரு வாரத்துக்கு முன்பாக நமது தமிழ்நாடு கவர்னர் அவர்கள் ஐயாவழி பக்தர்கள் அழைத்து தனது அலுவலகத்தில், தனது வீட்டில் அந்த கடவுளுக்காக, அந்த இறை தூதருக்காக, அந்த விஷ்ணு பகவானின் மறு உருவத்திற்காக உலகத்தில் யாரும் செய்யாத ஒன்றை, இந்திய அளவில் எந்த கவர்னரும் செய்யாத ஒன்றை அங்கே நிகழ்த்தி காட்டினார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நமது தமிழ்நாடு நாடார் சங்கம் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று மரியாதைக்குரிய நமது நிறுவன தலைவர் அவர்களை அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறேன். உலகத்தில் அய்யாவழி ஆன்மீக சர்க்கார் அமைக்க வேண்டும், உலக அளவில் அய்யாவழி ஆன்மீக சர்க்கார் அமைக்க வேண்டும், உலக அளவில் அய்யாவழி ஆன்மீக சர்க்கார் அமைக்க வேண்டும் என்ற கொள்கை முழக்கத்தோடு நாங்கள் சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நமது அய்யாவழி ஆன்மீக இயக்கத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். நமது ஐயாவழியை சேர்ந்தவர்கள் மத்திய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களாக பதவி பெற்று நமது அய்யாவழி இயக்கத்திற்கு பெருமையும் புகழையும் தேடி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு எங்களுக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் திருச்செந்தூர் அய்யாவழி அருள்வாக்கு சித்தர்பீடம் மற்றும் குருந்தங்குடி ஆதீனம் சார்பாக மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு நாடார் சங்க நிர்வாகிகளுக்கு நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு.
இருக்கின்ற முன்னோர்கள் மூத்த குடிமக்களாக இருந்து பூந்தமல்லியிலே வரலாற்று சாதனை படைத்திருக்கின்ற எங்கள் அன்பு அண்ணாச்சி ஜெயக்குமார் அண்ணாச்சி அவர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம். அவர்களெல்லாம் முதலிலே அங்கே பங்களிப்பு செய்து நாடார் சமுதாயத்தினுடைய விடிவெளியாக வாழ்ந்தவர். நாங்கள் சிறு வயதிலிருந்து அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, போரூரிலே மிக அருமையான நட்பு வட்டாரத்திலே பழகக்கூடிய எங்கள் அன்பு அண்ணாச்சி ஆனந்தராஜ் அண்ணாச்சி அவர்கள் மிக அருமையாக செயலாற்றி துணிந்து போராடக்கூடியவர்கள். இவர்களெல்லாம் எங்கே இருக்கிறார்கள் என்றால் நிறுவன தலைவர் முத்துரமேஷ் அண்ணாச்சியினுடைய ஆசீர்வாதங்களை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பெருமைக்குரியவர்கள். இவர்கள் அனைவரும் நம்முடன் இணைந்திருப்பது ஒரு பெரும் பாக்கியம். அது மட்டுமல்ல, இங்க வந்திருக்கின்றவர்கள் பேர் தெரியாது, பேட்டை முருகேசன் அண்ணாச்சி, அப்புறம் இந்த எத்தனையோ ஏனைய ஆனா பெரியவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் பேர் தெரியலன்னா கூட அவர்கள் வாழ்ந்த வரலாறுகள் சுவடுகளாக இங்கே பதிக்கப்பட்டிருக்கிறது. சாதாரண விஷயம் இல்லை. நாம கிராமியர்களாக இருந்தாலும் கூட அன்று மபொசி ஐயா அவர்கள் காமராஜர் அவர்களை அழைத்து தன் பெண்ணுக்கு திருமணம் அழைத்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த உறவு இன்றும் வரவாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நாடார்களுடைய உழைப்பும் கிராமியர்களுடைய சகோதர தத்துவம் தான் இன்று ஒரே கொடியில் பறக்கும் ஒரு பெரிய ஒரு உசிதமான ஒரு உண்மையை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எந்த இடத்தில் சென்றாலும் நாம் இல்லாமல் மற்றவர்கள் இல்லை என்ற ஒரு அடிப்படை உண்மை நமக்கே புரியாமல் இருக்கிறது. ஒரு உண்மையை சொல்லுகிறேன். ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் ஒரு இடத்துல நடந்து கடந்து செல்கிறோம். வழி நடக்க ஒரு ஆள் கிடையாது. ஆனா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணாச்சி ஒரு குடிசை போட்டுக்கின்னு மளிகை சாமான் வித்துட்டு இருக்காரு. யார் செய்வாங்க? துணிந்து செய்யக்கூடியவர்கள், துணிந்தவர்கள், வணிகத்திலே வரலாறு படைத்தவர்கள், சான்றுக்குரியவர்கள், சாமானியவர்கள். இவர்களை சொடுக்கி போட்டு முடக்க நினைக்கின்ற மனிதர்கள் மத்தியிலே நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் வீரமற்றவர்களா, விவேகமற்றவர்களா, வீதிக்கு வந்தவர்களா, போராட துணிந்தவர்கள், போராட தெரிந்தவர்கள் எதற்காக அடங்குகிறார்கள்? யோசித்து பார்க்க வேண்டும். மனித இனம், மனித இனம் தர்ம சிந்தனையோடு வாழ வேண்டும். வன்முறையில் இடமளிக்க கூடாது. ஐயாவை பற்றி பேசினார்கள். வன்முறை கூடாது என்பதற்காக, வன்முறை கூடாது என்பதற்காக வாளை சுருட்டி அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை என்பது இந்த அரசியல் வரலாற்றிலே இந்த பாராளுமன்ற தேர்தலிலே சாதித்து காட்ட வேண்டும் என்கிற ஒருமித்த குரலோடு தான் நான் இங்கே பேச வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, எத்தனையோ கட்சிகள், எத்தனையோ மதங்களை சார்ந்த பிரிவுகள் இருந்தாலும் கூட நாடார் இனத்திலே சரித்திரம் படைக்கக்கூடிய, நம் தரித்திரம் படைக்கக்கூடிய சாதனையாளர்கள் பட்டியலே மிக சாமானியமானவர்கள் எல்லாம் வாழ்ந்து சரித்திரம் படைத்திருக்கிறார்கள். அவர்கள் வழியிலே நாம் நிற்போமானால் இந்த நாடார் சமுதாயம் இன்றும் என்றும் பேசப்படும் இடத்திலே ஆறு சீட்டு கேட்க ஏழு சீட்டு கேட்கிறோம். அப்படி இல்லை, எல்லா கட்சியிலும் ஒரு ஒரு நாடார் நின்று எனக்கு சீட்டு கொடுன்னு வந்த நிலை மாறி நாடார்கள் ஒருமித்த குரலோடு பத்து பதினைஞ்சு சீட்டு எம்பியில் எனக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்ற உரிமையோடு கேட்கும் அந்த உரிமை வேண்டும். அந்த உரிமைக்காக தான் நான் போராடி கொண்டிருக்கிறோம். வேற ஒன்றும் காரணம் கிடையாது, ஒண்ணுமே இல்லை. நேற்று ஆரம்பிக்கிறான் ஒரு பேரை வச்சு நான் தான், அதுக்கு ஒரு மரியாதை. இன்னைக்கு வரா இதெல்லாம் நல்லது இல்லை. பரம்பரைகள், முன்னோடிகள், முன்னோர்கள் அவர்கள் வழியிலே, பாரம்பரியமிக்க வழியிலே நமது முத்துரமேஷ் நாடார் ஐயா அவர்கள் நடைபோடுகிறார் என்று சொன்னால் உண்மையை அறிந்தவர்கள். இந்த ஆலோசனை கூட்டம் எதுக்கு? உன்னை தேர்தலை அறிவிச்சு உன்னை டேட் டிக்ளேர் பண்ணலனாலும் ஒருமித்த கருத்தோடு நாம இருக்கணுங்கிற அந்த அடிப்படை உண்மையை தான் எல்லாரையும் அழைச்சு இந்த அளவுக்கு பெரியவங்களை முன்ன உட்கார வச்சு மேடைக்கு வாங்க மேடைக்கு வாங்க. அவர் எங்கன்னா ஒரு இடத்துல உட்கார்றாரு பாத்தீங்களா? தலைவர் என்ன தன் தட்டி கொண்டு நிற்கிற தலைவர்களை மற்றவர்களை தட்டி கொடுத்து பாராட்டி வழி நடத்துகிறவர் தான் தலைவர் என்பதை நிரூபித்த எங்கள் நிறுவன தலைவர் முத்துரமேஷ் நாடார் அவர்களை நான் மிலிட்டரி சல்யூட் வைக்கிறார். காரணம் என்ன? வயது சின்னதா இருக்கலாம், வாழ்ந்த பாரம்பரியம் அப்படின்னா இருக்கலாம், ஆனா வழி நடத்துற முறை இருக்கு பாருங்க, அதுதாங்க முக்கியம் ஒரு மனிதனுக்கு. ஒரு மனிதனுக்கு வழி நடத்துகிற முறை முக்கியம். அந்த முறையை குறையில்லாத செய்தவர்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிறார். முறையை குறையில்லாத செய்தவர்கள் அனைவரும் மேடையில் இருக்கிறார்கள். அந்த அனுபவத்தை உணர்ந்தவர்கள் அனைவரும் அவர்களை பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். கீழே இருக்கிறவர்கள் சாமானியவர்கள் அல்ல, எங்களை சாமர்த்தியம் ஆக்கினவர்கள் தான் கீழே இருக்கிறார்கள். இதை மறந்துடக்கூடாது யாரும். சாமர்த்தியம் நாங்க தான் ஆக்கணுங்கிறத கம்பீரமா சொல்லி கௌரவமா உட்கார்ற ஒரு மிக பாங்கான இடத்துல தான் நீங்களா இருக்கீங்க. நம்மளை உணரணும் முதல்ல. நம்ம உணர்ந்தா நம்ம ஜெயிப்போம். இதுல மாற்று கருத்து கிடையாது.
முத்துரமேஷ் நாடார் தலைவர், தமிழ்நாடு நாடார் சங்கம். தமிழ்நாடு நாடார் சங்கம் மற்றும் நாடார் அமைப்புகள் இணைந்து நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை கூட்டம். இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசியல் கட்சிகளுக்கு எங்களுடைய வேண்டுகோளாக, தமிழகத்தில் நாடார் சமுதாய மக்களுக்கு ஆறு நாடாளுமன்ற தொகுதிகள் வழங்க வேண்டும். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், வடசென்னை, ஈரோடு போன்ற தொகுதிகளில் நாடார் வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். மத்திய அமைச்சரவையில் கேபினெட் அமைச்சர் பதவி, ராஜ்யசபா உறுப்பினர் பதவி, மத்திய வாரிய தலைவர் பதவி நாடார் சமுதாயத்திற்கு பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும். மதிய உணவு திட்டம் கொண்டு வந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பெயரை மத்திய அரசின் மதிய உணவு திட்டத்திற்கு சூட்ட வேண்டும். தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு இதழியல், விளையாட்டு, ஆன்மீகம், சமூக சேவை, கல்வி போன்ற துறைகளில் சரித்திர சாதனை படைத்த பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் பெயரை சூட்ட வேண்டும். ஜிஎஸ்டி வரியை வசூல் செய்து கொடுக்கும் வணிகர்களுக்கு ஓய்வூதியம் மற்றும் இன்சூரன்ஸ் வழங்க வேண்டும். தென் மாவட்ட மக்களின் வளர்ச்சிக்காக நாங்குநேரி பகுதியில் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க வேண்டும். தமிழக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கிழக்கு கடற்கரை சாலை ரயில்வே திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும். எங்களுடைய இந்த கோரிக்கையை அரசியல் கட்சிகள் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுக்க வேண்டும். ஆறு தொகுதிகளில் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவருக்கு வாய்ப்பு இருக்கும் அரசியல் கட்சிக்கு நாடார் சமுதாய வாக்கு செலுத்துவோம். அப்படி இல்லாத பட்சத்தில் அவர்களை எதிர்த்து திண்ணை பிரச்சாரம் செய்வோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வணிகர்களுக்கு வந்து அச்சுறுத்தும் வகையில் நிறைய இடங்கள்ல வந்து வணிகர்கள் மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு. குறிப்பாக நங்கநல்லூர்ல அந்த மாதிரி நடந்திருக்கு. இதை தடுக்கிறதுக்கு நீங்கள் முதல்வரை சந்தி இல்லை அதிகாரி சந்தி ஏதாவது மனு கொடுத்துருக்கீங்களா? ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா?
அதாவது இப்ப திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தொடர்ந்து வணிகர்கள் மீது அச்சுறுத்துதல், போதைப் பொருள் ஆசாமிகளோட பிரச்சனைகள் இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதாவது வணிகர்களுக்கு என்று சொல்லி ஒரு செயலியை வந்து தமிழக அரசு வந்து முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் இருக்கும்போது வெளி வெளியிட்டாங்க. இருந்தாலும் கூட இது இந்த போதை பொருள் வியாபாரம் அதிகமாக இருக்கிறதுனால போ போதை அடிச்சுட்டு சுயநலம் இல்லாமல் இது போன்ற தகராறுகள் நடக்கிறது. அதை தமிழக அரசு இரும்புகரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சு தான் வியாபாரிகளுக்கு என்று ஒரு செயலி கொடுத்தாங்க. வணிகர்களுக்கு பாதுகாப்புக்காக தான் அந்த செயலி உருவாக்கப்பட்டது. ஆனால் எல்லா இடத்துலையும் கட்டு கிடக்காமல் கஞ்சா, மது, போதையினால தமிழக இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு அவர்கள் வந்து தன்னறிவை இழந்து இது போல செயலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு வந்து அரசு வந்து கடுமையாக வந்து தண்டனை கொடுக்கணும். குறிப்பாக போதைப் பொருட்கள் தமிழகத்தில் எங்கேயுமே விற்கக்கூடாது. அதுக்கு வந்து அரசு நடவடிக்கை எடுக்கணும்.
வெவ்வேறு கட்சிகளில் வந்து வேட்பாளர்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்களாக நிற்கப்பட்டால் யாரை தேர்ந்தெடுப்பீங்க? அதற்கான
ஆறு தொகுதிகளை நாடார், அதாவது மக்கள் தொகை அடிப்படையில், சமூக நீதி அடிப்படையில் நாடார் சமுதாயத்துக்கு ஆறு நாடாளுமன்ற தொகுதிகள் வழங்க வேண்டும். அதில் வந்து எல்லா கட்சிகளும் கொடுக்கணும். நாடார்கள் அதிகமாக இருக்கிற தொகுதிகளில் நாடார்களுக்கு கொடுக்கணும். அது எந்த கட்சி, எல்லா கட்சியுமே கொடுக்கணுங்கிறத எங்களோட கோரிக்கை.
ஏன்னா திமுகவுலையும் உங்கள் சமுதாயம் எதிர் எதிர் தரப்பில் இருந்தால் யாரை தேர்ந்தெடுப்பதற்கான முன்னோட்டம் இருக்கும்னு கேட்குறோம்.
திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் இல்ல நாலு பேருமே வேட்பாளர் இருக்கும்போது நாடார் தானே வேட்பாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் வராங்க. எங்களோட நோக்கம் நாடார்கள் ஆறு பேரு நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டும். மத்திய அமைச்சர் பதவிகள் நாடார்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். ராஜ்யசபா உறுப்பினர் பதவி இதுவரைக்கும் நாடார்களுக்கு இந்த பீரியட்ல பதினெட்டு பேர் இருக்காங்க, நாடார்களுக்கு கொடுக்கல, அது கொடுக்கணும். மத்திய வாரிய தலைவர் பதவி வந்து இது வரைக்கும் நாடார்களுக்கு வழங்கப்படல, அதை வழங்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய கோரிக்கை வந்து ரொம்ப நாள் நீண்ட கோரிக்கை. நாடார்கள் வந்து வணிகம் செய்யறதுனால வாக்கு செலுத்த வர்ற வாக்குடைய அவங்க ஒற்றுமையை நிரூபிக்கல அப்படிங்கிற அடிப்படையில் அரசியல் கட்சி எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டேங்காங்க. அதை கண்டிப்பா கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் நாடார்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடார் சங்கங்கள் சென்னை சென்னை புறநகர் பகுதியில் சங்கங்கள் சேர்ந்த நிர்வாகிகள் வந்திருக்காங்க.
தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு சங்கம் இருக்கிறது. அவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து மிகப்பெரிய அளவிலே வாக்கு மூலம் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாத அரசியல் கட்சிக்கு வந்து நாங்கள் தோற்கடிப்போம்.
நான் இப்போ நீங்கள் சொன்ன ஆறு தொகுதியில் நாடார்கள் சமூகம் நிற்காத பகுதியில் வந்து திண்ணை பிரச்சாரம் ஈடுபடணும். என்ன மாதிரியான பிரச்சாரத்தில் ஈடுபட போறீங்க?
அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் எண்பது சதவீதம் நாடார்கள் இருக்கிறார்கள். அங்க வந்து ஒரு கட்சி வந்து ஒரு வேறு அந்த அந்த தொகுதியில நூறு ஓட்டு இருநூறு ஓட்டு இருக்கிறவங்களை கொண்டு வந்து நிறுத்தும் போது நாடார்களுடைய பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படுது. குறிப்பா சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலயே நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடார்கள் இருந்தாங்க. ஆனா இங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெறும் ரெண்டே ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா தூத்துக்குடியில வந்து மாட்டு சமுதாயத்தை சேர்ந்த கனிமொழி வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் அரசியல் கட்சிகள் தூத்துக்குடி வந்து நாடார் தொகுதி இது வரைக்கும் திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், கலைஞர் ஐயா இருக்கும் போதும் அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போதும் நாடார்களுக்கு தான் கொடுத்துட்டு வந்தாங்க. அதை வந்து இப்போ இருக்கிறவங்க கடைபிடிக்கணும். பணத்துக்காகவோ இல்ல வேறு சில காரணங்களுக்காக நாடாருடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்க கூடாது. அது பாரதிய ஜனதாவா இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், நாம் தமிழர் இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் எங்களுடைய தொகுதியில் நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதியில் எங்களுக்குரிய பங்களிப்பை கொடுக்க வேண்டும். கொங்கு பகுதியில் ஐம்பது லட்சம் நாடார்கள் இருக்காங்க. அந்த வாக்கை மதிச்சு கொங்கு பகுதியில் ஈரோடு தொகுதி கொடுக்கணும். சென்னையில் கிட்டத்தட்ட நாங்கள் முப்பது நாற்பது லட்சம் நாடார்கள் இருக்கிறோம். நாங்கள் இல்லாத தொகுதி கிடையாது. எல்லா தொகுதியுமே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற பொறுப்பு நாடாருக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது வடசென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கோம். அதே அதை கருத்தில் கொண்டு வடசென்னை, தென் சென்னை போன்ற தொகுதிகளில் நாடாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கை.
ஆனால் இப்போ பிற சமூகத்தார் அந்த தொகுதியில் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் திண்ணை பிரச்சாரம் பண்ணி என்ன பிரயோஜனம்? உங்கள் தரப்புல யாராவது வேட்பாளர் நிற்கீங்களா?
நாடார் சமுதாய வாக்கு, அதாவது எப்படி பார்த்தாலும் நாடார்கள் வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு கட்சி நிறுத்தும் இல்லையா, எல்லா கட்சியும் நிறுத்தாலும் ஒரு கட்சி நிறுத்தும் இல்லையா, அவரை ஆதரிச்சு எங்களுடைய வாக்கு வங்கியா அவருக்கு வந்து நாங்கள் ஓட்டு போடுவோம். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி.
இல்லைண்ணா அப்படி நிற்காத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு தான் கேட்குறேன்.
நிறுத்தாத பட்சத்தில் வேட்பாளர் அறிவிப்போம்.
உங்கள் கட்சி தரப்புல வேட்பாளர்.
ஆமா, நாடார் சமுதாயம் சார்பாக நாங்கள் கேட்கிற தொகுதியில நாடார்கள் வேட்பாளர் நிறுத்தாவிட்டால் நாடார் அமைப்புகளை ஒருங்கிணைத்து வேட்பாளர்களை நிற்க நிறுத்தி அரசியல் கட்சி வேட்பாளர்களை தோற்கடிப்போம்.
தூத்துக்குடியில் மீண்டும் கனிமொழி நிறுத்தப்பட்டால் எதிர்ப்பு தெரிவிப்பீங்களா?
தூத்துக்குடியில மாண்புமிகு தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடியில கனிமொழிக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க கூடாது, நாடார் சமுதாயத்தை சேர்ந்த திமுக உறுப்பினருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் கனிமொழியை நிச்சயம் இந்த முறை தோற்கடிப்போம்.